தஞ்சோங் ரம்புத்தான் வட்டார திருமுறை ஓதும் போட்டி விழாவில் திரளான மாணவர்கள் பங்கேற்பு. பேராக் தம்பூன் நாடாளுமன்ற தொகுதியிலுள்ள தஞ்சோங் ரம்புத்தான் வட்டாரத்தில் இந்து சமய கல்வி மேற்கொண்ட மாணவர்களுக்கு திருமுறை ஓதும் போட்டி விழா அருள்மிகு சமயபுர மகா மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்றது. பல பிரிவுகளாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் சுமார் அறுபது மாணவர்கள் பங்கேற்று வெற்றி பெற்று பரிசுகளை தட்டிச் சென்றனர். இவ்விழாவிற்கு சிறப்பு வருகை புரிந்த தம்போன் நாடாளுமன்ற தொகுதிக்கான சிறப்பு அதிகாரி ஆர் சுரேஷ்குமார் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கி பாராட்டி பேசிய அவர், தம்போன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து வரும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பல சமூக நலத்திட்டங்களை அமல்படுத்தி வருகிறார். இந்த வகையில் தொகுதி மக்களின் மேம்பாட்டிற்கு பல தரப்பட்ட திட்டங்கள் மேற்கொண்டு வருவதால் மக்கள் அதை முறையே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த வட்டாரத்தில் உள்ள ஐந்து தமிழ் பள்ளிகள் மற்றும் ஆலயங்கள் வளர்ச்சிக்கு டத்தோஸ்ரீ அன்வார் வழங்கியுள்ள நிதி உதவிகளை சுரேஷ்குமார் நினைவு கூர்ந்தார். அந்த வகையில் இந்த தொகுதி மக்களுக்கு தேவையான உதவிகளை தொடர்ந்து வழங்குவதற்கு டத்தோஸ்ரீ அன்வார் தயாராக உள்ளார் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இந்து சங்க தலைவர் பொன் சந்திரன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த திருமுறை ஓதும் போட்டிக்கு வழங்கப்பட்ட பரிசுக்கான செலவுகளை ஆர் சுரேஷ்குமார் ஏற்றுக்கொண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். தஞ்சோங் ரம்புத்தான் இந்து சங்கம் நடத்தி வரும் சமய வகுப்புகளில் அதிகமான இந்து மாணவர்கள் சமய கல்வியை மேற்கொள்வதற்கு பெற்றோர்கள் ஆர்வம் எடுத்து அனுப்பி வைக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்த விழாவில் கலந்து கொண்ட ஆலய தலைவர்கள் வழங்கி வரும் சேவைக்கு அங்கீகாரம் வழங்கும் பொருட்டு அனைவரும் கௌரவப்படுத்தப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.